Nee Naan Kaadhal serial இல் நாளைய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம raghav abi இவங்களோட ஜோடி வந்து பார்த்திங்கன்னா டாம் அண்ட் ஜெரி ஜோடியில் போய்கிட்டு இருக்குங்க. ஸோ ரெண்டு பேருமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா விடாமல் சண்டை போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இப்பொழுதைக்கு வந்து பார்த்திங்கன்னா கவலைப்படுற விதமாக எதுவும் நடக்கலை. ஆனால் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ தன்னோட ரெண்டு பொண்ணுக்குமே கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சு இல்லையா? ஸோ பொண்ணுங்களையும் மாப்பிள்ளையும் மறுவீட்டு விருந்துக்கு அழைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் அவங்க வீட்டு வீட்டம்மா அதுக்கப்புறம் நம்ம அபியோட அத்தை எல்லாருமே வராங்க. ஸோ வந்து கூப்பிடும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பசங்களெல்லாம் உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைக்க முடியாது அப்படின்னு சுந்தரி மறுக்கிறாங்க. ஆனால் நம்ம abi தான் சூப்பராக பிளான் பண்ணி நம்ம ராகவியை பிளாக்மெயில் பண்ணி விருந்துக்கு போகிறதுக்கு சம்மதம் வாங்கிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் விருந்துக்கும் போகிறாங்க. ஸோ விருந்தில் போய் என்னென்ன கலாட்டெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.